வணக்கம். இன்னைக்கு நம்ம காலேஜ் ஸ்டூடெண்ட்டு ப்ளஸ் இளைஞர்கள் இவங்களை எப்படி கிராம பஞ்சாயத்தில் நடக்கிற ஒர்க்குக்கு அவங்களை இன்வால்வ் பண்ணுறது, ஒரு கிராம பஞ்சாயத்துலேருந்து ஒரு ஃபண்ட் வருது அப்படின்னா அவங்களோட இன்வால்மெண்ட் எப்படி கொண்டு வருது. இது வரையும் நான் பார்த்ததில், கடந்த ஒரு 20 வருஷமாக நான் பார்த்ததில் எந்த ஒரு கிராம பஞ்சாயத்து ஒர்க்கும் இளைஞன் ப்ளஸ் காலேஜ் போகிற பசங்க யாருமே எடுத்து பண்ணதில்லை. பண்ணதே நான் பார்த்ததில்லை, நீங்களும் பார்த்துருக்க முடியாது. அதுக்கான ஒரு மாற்று முயற்சி தான் இது. இளைஞர்கள் காலேஜ் போகிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு 15லேருந்து 20% முன்னுரிமையும் வர ஃபண்டில் 100லேருந்து 100% இருக்குன்னா அதில் 15லேருந்து 20% வர ஃபண்டில் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எடுத்து பண்ணுறதுக்கு நான் முன்னுரிமை அளிக்கிறேன். அண்ட் ரெண்டாவது வந்து பார்த்தோம்னா 25லேருந்து 30% ஃபண்டை வந்து இளைஞர்கள் எடுத்து பண்ணுறதுக்கு நான் முன்னுரிமை அளிக்கிறேன். இது நான் உங்களுக்கு கொடுக்குற வாக்குறுதி. கண்டிப்பாக இதை நான் பண்ணியே தருவேன். இதுக்கு முன்னே நம்ம பார்த்த வீடியோவில் பார்த்தோம்னா எவ்ரி மந்த் 1ஆம் தேதி ப்ளஸ் 2ஆம் தேதி நம்ம கிராம சபை கூட்டம் நடத்தலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி அந்த கூட்டத்தில் இந்த மந்த் இந்த ஃபண்டுலாம் வந்திருக்கு, 2 லட்ச ரூபா ஃபண்டு வந்திருக்கு, 3 லட்ச ரூபா ஃபண்டு வந்திருக்கு, 4 லட்ச ரூபா ஃபண்டு வந்திருக்கு, என்ன ஃபண்டு வந்திருக்குன்னு நான் சொல்கிறேன். அப்போது இளைஞர்களும் காலேஜ் போகிற ஸ்டூடெண்ட்ஸும் உங்களுக்கு எந்த ஒர்க் எடுத்து பண்ணுறதுக்கு விருப்பமாக இருக்கீங்களோ சொல்லுங்கள், தாராளமாக நான் உங்களுக்கு அதை நான் பண்ணி கொடுக்குறேன். ஒரு ரூபாய் பைசா, ஒரே ஒரு பைசா கூட எனக்கு லஞ்சம் வேண்டாம், கமிஷன் வேண்டாம். என்ன ஃபண்டு வருதோ அதை உங்கள் கிராமத்துக்கு நீங்கள் பஞ்சாயத்து தலைவராக இருந்தால், நம்ம பேசியிருப்போம், நான் இருந்தால் அந்த மாதிரி பண்ணியிருப்பேன், இன்னும் பெருசாக பண்ண ஆசைப்படுறேன்னு சொல்லி நிறைய பேர் நம்ம பேசியிருப்போம். நீங்கள் ஒரு தலைவராக இருக்கும்போது அந்த வேலையை எப்படி எடுத்து பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்களோ அதே மாதிரி நான் அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குறேன், நீங்கள் எடுத்து பண்ணுங்கள். காலேஜ் ஸ்டூடெண்ட்டுக்கு போர் ஒர்க்கு நிறைய போர் பழுதடைந்து இருக்குது, அதை சரி பண்ணுறதுக்கான ஒர்க்கு, ப்ளஸ் புதுசாக நீங்கள் போர் போடுற மாதிரி இருந்துச்சுன்னா அதுக்கான ஒர்க்கு, நிறைய மினி டேங்க் வந்து பார்த்தோம்னா ரிப்பேர் ஆகிட்டு சரி பண்ணாமல் இருக்குது, அந்த மாதிரி ஒர்க்கு, ப்ளஸ் ஸ்கூலுக்கு பெயிண்ட் அடிக்கிறது, சத்துணவு இதுக்கு பெயிண்ட் அடிக்கிறது, அரசாங்க பொது சொத்துக்கு பெயிண்ட் அடிக்கிறது, அந்த மாதிரி டெண்டர் வரும், அந்த ஒர்க்கு, ப்ளஸ் லைட் ஃபிட் பண்ணுறது, தெருவிளக்கு ஃபிட் பண்ணுறது, சோலார் லைட்லாம் வரும், அதெல்லாம் ஃபிட் பண்ணுறது. உங்களோட காலேஜ் லைஃப்பை எந்த விதத்தையும் பாதிக்காத மாதிரி உங்களால் என்னெல்லாம் ஒர்க் எடுத்து பண்ண முடியுமோ தாராளமாக பண்ணுங்கள். இப்போ கூட லாஸ்ட் ஒரு சில ஃபண்டெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நான் அந்த ஸ்க்ரீன்ஷாட்லாம் போட்டிருந்தேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதில் நிறைய ஒர்க்கு வந்து பார்த்தோம்னா 85,000, 90,000, 3 லட்சம், 2.5 லட்சம், சின்னதாக பைப் லைன் போடுறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் நீங்கள் தாராளமாக காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் உங்களோட காலேஜ் ஸ்டடியே டிஸ்டர்ப் பண்ணாத மாதிரி நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணலாம். அதுக்கு நான் சப்போர்ட் பண்ணுறேன், நீங்கள் எடுத்து பண்ணுங்கள். எடுத்து பண்ணும் போது உங்களுக்கான மன உறுதியும் அதை எந்த மாதிரி எதிர்கொள்ளணும், எந்த மாதிரி ப்ராஜெக்ட்ஸ் வருது அப்படின்னு சொல்லி நீங்களும் தெரிஞ்சுப்பீங்க. அது எப்படி சிறப்பாக பண்ணணும்னு சொல்லிட்டு உங்களுக்கும் ஒரு ஐடியா இருக்கும். வருங்காலத்தில் காலேஜ் முடிச்ச ஸ்டூடெண்ட்டும் எலெக்ஷன் போடலாம், காலேஜ் முடிச்ச கையோட நீங்களும் எலெக்ஷன் போடலாம், நீங்களும் பஞ்சாயத்து தலைவருக்கு நிற்கலாம். அதுக்கான ஒரு முன்னோட்டம் தான், அதுக்கான ஒரு முயற்சி தான் இது. என்ன ஃபண்ட் வருதோ நான் அப்படியே உங்ககிட்ட சொல்கிறேன். இளைஞர்களுக்கும் காலேஜ் ஸ்டூடெண்ட்டுக்கும் நான் அனௌன்ஸ் பண்ணுறேன். எல்லாருக்குமே அந்த அனௌன்ஸ்மெண்ட் மீட்டிங்கில் எல்லாருமே தான் நான் இருப்போம். இளைஞர்களுக்கும் காலேஜ் ஸ்டூடெண்ட்டுக்கும் முன்னுரிமை கொடுத்து நான் சப்போர்ட் பண்ணுறேன். எடுத்து பண்ணுங்க, நீங்கள் எடுத்து பண்ணுங்க.
மீதி என்ன அமௌண்ட் வருது I don't care issue. அதை பற்றி எனக்கு பிரச்சனையே இல்லை. அது நீங்கள் என்ன பண்ணணுமோ அதை பண்ணிக்கோங்க. பட் ஆனால் எனக்கு அந்த நான் களத்தில் இருக்கும் போது அந்த ஒர்க்கு கரெக்டாக இருக்கணும். நம்ம முயற்சி பண்ணுவோம், வாருங்கள். நம்ம எல்லாம் ஒன்றிணைந்தோம் அப்படின்னா ஊழல் சமுதாயத்திலிருந்து நம்மளோட மக்களையும் காப்பாற்ற முடியும், நம்மளோட சமுதாயத்தையும் காப்பாற்ற முடியும், நம்மளோட எதிர்காலத்தையும் காப்பாற்ற முடியும். அதுக்கான முயற்சி தான் நான் எடுத்துக்கிட்டே இருக்கேன். அந்த முயற்சியில் நிறைய பேர் என் கூட இப்போ ஜாயின் பண்ணிகிட்டே இருக்கீங்க. இன்னும் நிறைய பேர் ஜாயின் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். வாருங்கள், ஒன்றிணைவோம். நன்றி, வணக்கம்.